செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. தமிழகத்தில் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புதிய புயல் ஒன்று உருவாக உள்ளது. இதனால் வந்து பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனம் முதல் அதி கனமழையானது வெளுத்து வாங்க வாய்ப்பு இருக்குது. இதனால் நாளை எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் நல்ல ஒரு மழையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ வட மாவட்டங்களுக்கு இல்லையா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வட மாவட்டங்களை லேசான முதல் மிதமான மழையானது பெய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது பொழிய போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்டில் உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்குது? இப்போ அந்த அளவுக்கு இருக்காது. ஈவினிங்க்கு அப்புறம் வந்து நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மழையின் தீவிரமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களாக உங்கள் மாவட்டம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் பார்த்தீங்கன்னா கனம் முதல் அதிகனமழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனைத் தொடர்ந்து நம்ம சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிதமான மழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மிதமான மழைனா தொடர்ந்து பெய்யாது, அப்பப்போ விட்டு விட்டு பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா வந்து 9 நாட்களுக்கு வந்து அங்கே ஃபெஸ்டிவல்ன்றனால பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவித்து விட்டார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாலியாக தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் இன்னும் நிறைய விதமான மாவட்டங்களுக்கு நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக நம்ம தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அப்புறமா வந்து நம்முடைய கடலோர மாவட்டங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாவட்டங்களை அதிக மழையானது பொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விடுமுறை வந்தால் இந்த மாவட்டங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா விடுமுறையானது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ நிலவரத்தை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மேகமூட்டத்துடனும் ஒரு சில மாவட்டங்கள்லாம் மிதமான மழை பொழிந்துட்டு இருக்கு. ஈவினிங்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களாக உங்கள் மாவட்டம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து அதுக்கு முன்னாடி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.